ஆனா தனியா வந்து இப்பதான் தனியா போறாங்க, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அனுப்புறதுக்கு. பாய் சொல்லு ஆயா.
பாய் சொல்லு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து நல்லா தூங்கு.
டிவி தான் பார்ப்போம். போ போ.
ஆட்டோ வருது. ஸ்ரீவாணி வருகிறார். என் தங்கம் லலிதா அம்மா வர்றா. பத்து நாள் கழிச்சு என் தங்கத்துங்களை பார்க்குறேன் நானுங்கோ. பத்து நாள் ஆகுது என் சவரத்துங்களை பார்த்து. என் சவர குட்டிங்க, என் ரெண்டு தங்கங்களும் வருதுங்க. ஏய் தங்கா பாப்பா, ஒடியா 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 ஒடியா, என் தங்கம் வந்துரு வந்துரு வந்துரு.
ஏய் பாப்பா,
தங்கமே தங்கமே வந்துரு வந்துரு வந்துரு, சவரம் வந்துரு சவரம் வந்துரு.
பத்து நாள் கழிச்சு வருதுங்கப்பா ரெண்டு பேருமே.
எங்க அம்மாவை பார்த்து எத்தனை நாள் ஆகுதுமா? ஆ ஒடியா ஒடியா.
வாங்க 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 உள்ள. தங்க பொண்ணு வந்து
செருப்பு கைட்டுது.
என்ன கைட்டிட்டா?
எங்க அம்மா, என் சாமி
ஆ நீயே கைட்டு நீயே கைட்டு. சரி, பத்து நாள் எப்படி பார்க்காம இருந்த? ஆ ஒல்லி ஆயிட்டுக்கிறாளே, என்ன பெரிய பொண்ணு ஆயிட்டியா?
தங்கம்
ஆ பெரிய பொண்ணு ஆயிட்டியா? கைட்டு ஆ கைட்டு ம் கைட்டு கைட்டு கால் எடு கால் எடு. ஆ இங்கே வாங்க இங்கே வாங்க, இங்கே வந்து நில்லு வாங்க, இங்கே வந்து நில்லு. ஆ ஐ ஐ ஆ எப்படி இருக்கிற? போர்டு நான் அப்பா சாப்பிட்றதுக்கு. ஆ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ சரி, போனை பார்க்கக்கூடாதான். ஆ சரிண்ணா சரிண்ணா, நான் கால் மணிக்கு. ஐயோ நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டுக்கிறாள். ஐயோ போடு அண்ணா நான் தான். ஓ அப்பாக்கா? எனக்கா? நான் சாப்பிட்டேன் நானா. இப்போ தேவையில்லடி தங்கம்.
நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன் நானா. நீ சாப்பிடு நீ சாப்பிடு.
டயர்டு பசி ட்ரெயின்ல வரப்போ
நான் பத் என்னது நானா?
டயர்டுப்பா பசி.
ம்
அவங்க அண்ணன் வீட்டுல இருந்து சாப்பிட்டு வந்ததோட சரி.
ம் ம் சரிடி தங்கம். பத்து நாளாகுது உன்னை பார்த்து. ஆ பத்து நாள் ஆச்சு. ஆ ஆமா நானா.
டைம் பார்க்கறாவா?
டைமா?
ஆ
டைம் வந்து ரெண்டே முக்காவது நானா. ம் என்ன லலிதா, என்னன்றா அங்கேருந்து பத்து மணிக்கு கிளம்புனீங்களா?
அங்க வந்து பதினொன்னே முக்கா கிளம்பணும். பதினொன்னே முக்கா, பன்னெண்டே முக்கா, ஒன்னே முக்கா. அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சின்னு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. என்னடா நான் வர சாப்பிட்டு வரேன்.
கேட்குறான் எங்கே போயிருந்தேன்னு.
எங்கே போயிருந்தேன்னு கேட்குறான்.
எங்க போயிருந்தேன்னு கேக்குறான். சாப்பிட்டு வரேன், சாப்பிட்டு வரேன் அம்மா.
சரி, என்ன மிஸ் பண்ணியா?
ம் அதனால தான் அந்த உன் சட்டையை எடுத்துன்னு போனேன், அந்த பையில இருக்குது.
பையில பார்த்தா என் ஷர்ட்டு காணோம். என்னடா இது, குளிக்கும் போது ஷர்ட்டு போடலாம், அந்த கலர் எடுத்துன்னு வான்னா ஷர்ட்டு காணோம். பார்த்தா இந்த அம்மா எடுத்துட்டு போய்க்கிறாங்க. அந்த பேக்ல பாருமா அந்த ஷர்ட்டை அப்படியே எடுமா அந்த பேக்ல இருந்து.
இதோ எடுக்கிறேன்.
ஆ, அந்த பேக்ல இருந்து அந்த ஷர்ட்டை எடுமா அப்படியே. இந்த ஷர்ட்டை எடுத்துன்னு
நாங்க எடுத்துன்னு போயிட்டோம்.
என்னண்ணா நான் ஒழுங்கு காட்டுறேன் அம்மா, இங்க பாரு மாமா, ஒழுங்கு காட்டுனுங்கிறா.
சப்போஸ் ஸ்ரீவாணி உன்னை கேட்டு அழுவா, அதனால அந்த
அவ தான் கேட்கவே இல்லையே. அதுதாங்க எனக்கு தெ- இது கேட்கவே இல்லை. அப்பா ஓணும் அப்பா ஓணும்னு கேட்கவே இல்லை.
உன்னையும் கேட்கல, என்னையும் கேட்கல நெய்னா, யாரையுமே கேட்கல.
ஆமா, அது பரவாயில்ல.
ஆனால் அதான் நல்லது நெய்னா குழந்தைக்கு.
அம்மா இங்க பாரு, என்னதுன்னா ஏன் கேட்கல அப்பாவை?
ஆ
அப்பாவை ஏன் கேட்கல? அப்பா ஒரு வாட்டி கூட கேட்கல நீ. சரி சாப்பிடு.
இந்த பத்து
என்னடி அங்க போயிட்டு பத்தே நாள்ல எல்லா பழக்க வழக்கத்தெல்லாம் மாத்தினுங்கிறா.
ஆமா, நல்லா வாய் ஆயிடுச்சு, பழக்க வழக்கெல்லாம் மாறி போயிடுச்சு.
ஆ, அவளே சாப்பிட்றா, அவளே எல்லாம் பண்ணுகிறா. சரி சிரிக்காத ரீதாங்க, சாப்பிடு நீ.
சாப்பிடு நானா, நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. நல்லா இருக்கா பூவா? அங்க ந- அங்க நல்லா இருந்ததா?
ம்
ஹாப்பியா இருந்ததா உனக்கு? ஆ, அம்மா ஊசி குத்துனது எப்படி இருந்தது? மீனா மீனா.
ஆயா வாங்கின சொல்லாட்டம் மீன்.
சரி, நான் இப்போ சாயங்காலமா வேணாம் சொல்றேன் நான்.
ஆ என்னக்கான்னு கேளு. என்னண்ணா எங்கே போயிருந்த? நான் ஊருக்கு போயிருந்தேன் நான் சொல்லு. ஆ ஆ நீ என்ன பண்ற?
சரி நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
நீ சாப்பிட்டுக்கோ ஆப்பட்டுக்கோ.
ஆ, நீ ஊட்டி இருந்தா இப்போ அவளே சாப்பிட ஆரம்பிச்சுட்டுக்கிறாளேம்மா.
அப்ப கூட நான் தான் ஊட்டி விடணும்.
ஏறுறானா பாருமா, ஏறுறான். அப்படி எப்படி ஏறுறானா?
சரி நானா அள்ளி சாப்பிடு, நானா அள்ளி சாப்பிடு.
அவளுங்க தட்டில் அவளுங்க வாங்கி சாப்பிடுவாளுங்கல்ல பூவெல்லாம்.
ஆ
ம்
நான் நான் சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிடலையான்னு கேக்குறா.
ஆ
இங்கே பாரு, இப்படி அள்ளி சாப்பிடு, இப்படி அள்ளி சாப்பிடு.
என்ன டிவி பார்க்கக்கூடாதா? பூவா தான் சாப்பிடணுமா? அதுக்கு அடிக்கிறியா அப்பாவா? ஆ போ, நான் டிவி தான் பார்ப்பேன் போ. போ. அப்பா செம்ம அடி அடிக்கிறான்,
சரி டிவி பார்த்தா என்ன ஆகும்?
கண்ணு வலிக்கும்.
பொறுமையா போடணும், அச்சுலாம் போடக்கூடாதுன்னா.
என்ன லலிதா பண்றா?
தண்ணி குடிச்சிட்டு தான் மாத்திரை போடுவாங்க கொஞ்சோண்டு.
ஆ.
இவ அப்படி இல்லை, எத்தோன்னா மாத்திரை எல்லாம் தலையை எப்படி எப்படிம்மா போடுவ?
நீ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாயில வச்சுக்கணும் வச்சிருக்கு.
இந்த இந்த ஆ அப்படி குச்சிக்கினா
ஓ, உனக்கு அவதான்.
கசப்பே வர மாட்டேங்குதுமா.
ஏய், உனக்கு அவதாண்டி அம்மா.
ஆமா, கிளே விளையாட போயிட்டா இப்போ.
நானா என்ன விளையாடுற? கிளே.
ஐயோ,
நானா நான் என்ன விளையாடுறேன்னு தானே கேட்டேன். கிளே விளையாடுறியா?
கிளே விளையாடுறாங்க.
யார் கூட விளையாடுற?
ஆயா
யார் கூட விளையாடுற? யார் அது? என்னடி ஆச்சு?
அங்க ஊ கஷ்டக்குது. சரி அம்மா தாயில வைக்கிறேன் இரு.
என்னாச்சு தங்கம்?
என் சாமி அழுவாதடி, என் சிலான் குட்டி அழுவாதடி.
எங்க இங்க அழுவுறத காட்டு திரும்ப.
நானா நானா நீ எப்படி நான் அழுவ?
கொசு பத்திச்சாண்டாங்க.
அங்க காட்டு, அங்க காட்டு, நீ எப்படி அழுவ? ஐயோ
ஆ ஆ தொலாவா? நான் அப்பா அப்போ நான் போகிறேன் தொலாவா. என்ன நீ புடிச்சிக்கிறியா? நான் புடிச்சிக்கினா நான் எப்படி இறங்கி வருவேன்? நீ புடிச்சிக்கிறியா? நான் கீழே இறங்கி வந்தால் தான் நான் தூக்கின்னு வர்றது கரெக்டாக இருக்கும்.
நீ தூக்கின்னு போறியா? ஓ, நான் தூக்கிட்டா?
நீ தூக்கின்னு போ.
சரி, தள்ளாத, அப்பாவை ஊதிடுறான்.
அதான் நீ தான் தூக்கின்னு போன்றல, தூக்கின்னு போ.
தள்ளி வா, இப்படி வா, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா, இப்படி வா.
ஆ ஓகே. ஆ ஓகே. எங்கண்ணா?
பழம் நல்லா வந்துக்குது கொல்லுது நானே. இது யார் கட்டிக்கிட்டு?
எது கோவில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து அட்மிட் ஆகிருந்தேன். உடம்பு இப்பயும் உடம்பு முடியல, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அம்மா ஊருக்கு கிளம்புறாங்க. ஏன்னா நேற்று அவங்க தான் என்னை இட்டுன்னு வந்து விட்டுட்டு போனாங்க. இப்போ அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. ஸ்ரீவாணி அழுதுன்னு இருக்கா, நானும் வரேன் நானும் வரேன்ட்டு. என்ன நல்லா குத்துரு ஆயா, காசு குத்துரு குத்துரு ஆயா, அந்த கையில் கொடு, அந்த கையில் கொடு, அந்த கையில் கொடு.
அம்மா எந்த கையில தர? அந்த கையில தரணும். முத்த ஒன்று முத்த வானான்னா வருது.
ஆ சரி போ, ஆ சரி முத்தாவை குத்துரு.
சோ முத்த கூட ஆயாது.
ஆ ஊருக்கு கிளம்பிட்டாங்க அம்மா. ஏன்னா ட்ரெயின் வந்து இந்த டைம் போனால் தான் ட்ரெயின் இருக்காங்க, அதனால கிளம்பிட்டாங்க. என்னண்ணா டைம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ட்ரெயினுக்கு இப்போ போனால் தான் வந்து, ஏன்னா அவங்களும் நாளைக்கு வேலைக்கு போகணும் இல்லைங்களா அம்மா, அதனால போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரணும். என் கூட ஹாஸ்பிட்டல்லேயே எப்படியோ அவங்களும் ஒரு வாரம் இருந்துட்டாங்க. அதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. லீவு கிடைக்கல, இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டு, ஏன்னா ஜிஹெச்சில் தான் வேலை செய்கிறாங்க, லீவுன்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்து பத்திரமா போயிட்டு வரியா?
போயிட்டு வரட்டா?
ம்
பாய் சொல்லுமா.
அங்கே நம்ம போகலாம் இரு, ஆயாக்கு பாய் சொல்லு, பார்த்து பத்திரமா போ.
ஆயாக்கு பாய் சொல்லு, ஆயாக்கு பாய் சொல். பாய்.
என்ன ட்ரெயின் தெரியும்ல எங்கே ஏறணுன்ட்டு.
சரி சரி
ஆ ஏன்னா தனியாக வந்து இப்போ தான் தனியாக போகிறாங்க, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அனுப்புறதுக்கு. ஆனால் நேற்று சொல்லி தான் இட்டுன்னு வந்தேன் நான், சொல்லி தான் இட்டுன்னு வந்து விட்டு போனேன்.
சரி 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 பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நம்ம போகலாம் போகலாம் இரு, பாய் சொல்லு ஆயாக்கு.
வெயிலாகுது, நீ போய் படு லல்லி.
ஆ நீ பார்த்து ஆ
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து நல்லா தூங்கு.
ஆ சரி, நீ பார்த்து கே. அவங்களுக்கு தெரியாது அம்மாவுக்கு. அதனால அம்மா வந்து ஆட்டோ ஏ ஆட்டோ ஏற்றி விட இட்டுன்னு போயின்னுக்குறாங்க.